Bhuvanagiri வர்த்தகம் மென்மேலும் உயர உங்கள் விளம்பரங்களை குறைந்த செலவில் எடுத்து தரப்படும். அணுக வேண்டிய எண் 04144241034.
Arupadaiappan computer coaching centre. இனி வரும் காலங்களில் கம்ப்யூட்டர் பேசிக் தெரிவது மிக அவசியம்.
இந்த நவீன உலகத்தில் முன்னேற கம்ப்யூட்டர் மிகவும் சிறப்பாக இருக்கும்.
தினமும் புதிதாய் உற்சாகத்துடன்
புது புது சிந்தனைகளோடு,
அத்துடன் பல வரலாற்று நிகழ்வுகளும் முக்கிய தகவல்களும் இனி உங்கள் பொழுதை உற்சாகமாய் பயனுள்ளதாய் மாற்ற இது உங்கள் bhuvanagiri TV. இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்க சுவாரஸ்யமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுனிதா வில்லியம்ஸை பத்தி தான் பேச போறேன்.
ஆமா, சுனிதா வில்லியம்ஸ்லாம் யாரு?
சுனிதா வில்லியம்ஸ்ன்றவங்க அமெரிக்க விண்வெளி வீராங்கனையாகவும் கப்பற்படை அதிகாரியாகவும் இருந்திருக்காங்க.
ஏன் நிறைய பேர் இருக்கும் போது இவள மட்டுமே பேசுறோம்?
சுனிதா வில்லியம்ஸ்ன்றவங்க ஒரு அமெரிக்கன் விண்வெளி வீராங்கனையாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கப்பல் படைக்கு அதிகாரியாகவும் இருந்திருக்காங்க. அவங்களுடைய கல்வி தகுதின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா கப்பற்படை அகாடமியில இளங்கலை பட்டமும் புளோரிடா இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜியில முதுகலை பட்டமும் பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு முத முதல்ல அமெரிக்க கப்பல் படையில இளநிலை அதிகாரியா வேலை கிடைச்சது. இது வரைக்கும் 634 பேரு விண்வெளிக்கு போயிருக்காங்க. 72 பேரு பெண்கள் போயிருக்காங்க. அந்த 72 பேர்ல 2 பேர் மட்டுமே நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்தவங்க. ஃபர்ஸ்ட் யார் போனாங்கன்னு பார்த்தோம்னா கல்பனா சாவ்லா. நெக்ஸ்ட் யாருன்னா sunita williams தான் போயிருக்காங்க. இன்றைய காலகட்டத்துல விண்வெளி ஆய்வு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கு. பூமி எதிர்கொள்ளக்கூடிய ஆபத்து குறித்து முன்கூட்டியே தெரிந்து கொள்வது மிக அவசியமாக இருக்கு. இப்படி ஒரு ஆய்வு மேற்கொள்ளதான் sunita williams ஜூன் 5ஆம் தேதி விண்வெளிக்கு போயிருக்காங்க.
அப்படின்னா இவன் இதுக்கு முன்னாடி ஸ்பேஸுக்கு போயிருந்தான்லாம்?
ஆமா, இதுக்கு முன்னாடி டிசம்பர் 9, 2006 ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விண்வெளிக்கு போயிருக்காங்க. இரண்டாவது முறையா விண்வெளிக்கு போன வீராங்கனைகளை இவங்களும் ஒருவர்.
அவனை மட்டும் தனியாவா போயிருந்தாங்க?
இல்ல, அமெரிக்கா விண்வெளி வீரரான புட்ச் வில்மோரும் அவங்க கூட போயிருக்காங்க. போயிங் நிறுவனத்தை சார்ந்த ஸ்டார் லைனர் என்ற விண்கலம் தான் அவங்கள அழைத்து சென்றது.
அப்ப அவங்க எப்படி திரும்பி வருவாங்க?
வெறும் ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் அவங்க தங்குறதா போயிருந்தாங்க. ஆனா அவங்க போன ஸ்டார் லைனர் விண்கலம் அவங்கள காலை வாரி விட்டு, அவங்க போன விண்கலம் பாதுகாப்பா தரையிறங்கணும்னா த்ரஸ்ட் என்ற அமைப்பு செயல்படணும். அதுல ஏற்பட்ட பிரச்சனை தான் இவ்வளவுத்துக்கும் காரணம். அதை சரி செய்யறதுக்காக ரெண்டு பேருமே ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. ஆனாலுமே அவங்களால சரி செய்யவே முடியல. அந்த விண்கலம் ஆளே இல்லாம பூமிக்கு திரும்ப வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வர பொறுப்பை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கிட்ட நாசா ஒப்படைச்சிடுச்சு.
ஸ்பேஸ் நிறுவனம் யாருடையது?
ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய CEO யாருன்னா எலான் மஸ்க் தான். எலான் மஸ்க் டெஸ்லா மோட்டருடைய ஓனர். அது மட்டும் இல்லாம 2022ல ட்விட்டரையே விலைக்கு வாங்கிட்டாரு. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அனுப்பிய க்ரூ டிராகன் 9 என்ற விண்கலம் சர்வதேச மையத்திற்கு வெற்றிகரமாக சென்றடைந்தது. இந்த விண்கலத்துல 4 பேர் பயணிக்கலாம். ரஷ்யா மற்றும் அமெரிக்காவை சார்ந்த 2 விண்வெளி வீரர்கள் அதுல பயணிச்சிருக்காங்க. மீதம் உள்ள 2 சீட்டுமே அங்க இருக்கிற சுனிதா வில்லியம்ஸ்க்கும் புட்ச் வில்மோருக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இவர்கள் 4 பேரும் அங்கு ஆய்வு மேற்கொண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார்கள் என்று அனைவராலும் எதிர்பார்க்கப்படுகிறது.
Arupadaiappan computer coaching centre. இனி வரும் காலங்களில் கம்ப்யூட்டர் பேசிக் தெரிவது மிக அவசியம்.
இந்த நவீன உலகத்தில் முன்னேற கம்ப்யூட்டர் மிகவும் சிறப்பாக இருக்கும்.